பெருநாள் அன்று என்னென்ன விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் ஃபித்ராக இருந்தால், ரமதானுக்கு பிறகு நாம் கொண்டாடக்கூடிய ஈதுல் ஃபித்ராக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருக்கு பிறகு ஏதாவது சாப்பிடுவார்கள். குறிப்பாக பேரித்தம்பழம் சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு தான் அடுத்து பெருநாள் தொழுகைக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுவார்கள். அதே ஈதுல் அத்ஹா பக்ரீத் உடைய பெருநாளாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருக்கு பிறகு எதையும் சாப்பிட மாட்டார். ஃபஜர் தொழுது முடித்த பிறகு எதிர்பார்த்து காத்திருந்து சூரியன் உதித்து ஒரு ஈட்டி அளவு உயர்ந்த பிறகு சீக்கிரமாக ஆரம்ப நேரத்திலே ரசூல் அவர்கள் என்ன செய்வார்கள்? பெருநாள் தொழுகை நடத்தி விடுவார்கள். எனவே சீக்கிரமாக தொழுகை நடத்திவிட்டு குர்பானி கொடுத்து குர்பானி கறியை சமைத்து என்ன செய்வார்கள்? அந்த நாள் முதலாவதாக ரசூல் அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இதுவும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுன்னத். ஈதுல் ஃபித்ராக இருந்தால் முடிந்தால் பேரித்தம்பழம், இல்லையா வேறு ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்டு விட்டு தொழுகைக்காக வேண்டி கிளம்புவது. அதே ஈதுல் அதுஹாவாக இருந்தால் எதையும் சாப்பிடாமல் முடிந்தால் சீக்கிரமாக தொழுது குர்பானி கொடுத்து குர்பானி கறி சாப்பிட சாத்தியப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த சுன்னத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக பெருநாள் அன்று ஈதுல் ஃபித்ராக இருந்தால் குளித்து தன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்த ஆடை, புத்தாடையோ அல்லது இருக்கக்கூடிய சிறந்த ஆடையோ அணிந்து, ஆண்களாக இருந்தால் நறுமணம் பயன்படுத்தி, பெண்களாக இருந்தால் நறுமணம் பயன்படுத்தாமல் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி புறப்பட வேண்டும். ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும். இது வலியுறுத்தப்பட்டது. ஆண்களுக்கு அது கட்டாய கடமை. கடமையா அல்லது சுன்னத்தை முவக்கதா என்பது கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் சிறந்த கருத்து பெருநாள் தொழுகை என்பது ஆண்கள் மீது கட்டாய கடமை, வாஜிப். பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கடமை இல்லை. ஆனால் பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்வது அவர்களுக்கு அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். எந்த அளவிற்கு அது வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை என்ன செய்கிறார்கள்? பெருநாள் தொழுகை வாருங்கள் என்று சொல்லும் பொழுது சில பேர் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நம்மில் ஒரு பெண்ணிடம் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி புறப்படுவதற்கு பர்தா இல்லாமல் போனால், ஹிஜாப் இல்லாமல் போனால் என்ன செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சகோதரி அந்த ஹிஜாப் இல்லாத சகோதரிக்கு என்ன செய்யட்டும்? தன்னுடைய ஜில்பாப், தன்னுடைய பர்தாவை அவர்கள் கொடுக்கட்டும். எனவே ஒரே பர்தாவில் எப்படியாவது அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து இரண்டு பேரும் சேர்ந்து வரட்டும் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். முறையான ஹிஜாப் இல்லை என்று சொன்னாலும் எப்படியாவது ஒரு சகோதரியுடைய உதவியால் அவர்களுடைய ஹிஜாபை பயன்படுத்தி வரட்டும் என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு வலியுறுத்தப்பட்டது என்பதை இந்த ஹதீஸ் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியும். ஹிஜாப் இல்லையா விட்டுவிடுங்கள் என்று சொல்லவில்லை.
ஹிஜாப் இல்லை ஒரு பெண்ணிடம், அவர்கள் வீட்டில் இருக்கட்டும் என்று சொல்லாமல் தன்னுடைய சகோதரியின் ஹிஜாபில் அவர்களும் சேர்ந்து வரட்டும், ஒரே போர்வையில் இரண்டு பேரும் தன்னை முழுமையாக தன்னுடைய அலங்காரம் தன்னுடைய ஆடைகள் அனைத்தையும் மறைத்து கொண்டு வரட்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வலியுறுத்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு செய்தி ரசூல் அவர்கள் சொன்னார்கள், எந்த பெண்களுக்கு இரத்தப்போக்கு இருக்கிறதோ அந்த பெண்களும் என்ன செய்யட்டும், புறப்பட்டு வரட்டும், முசல்லா அதாவது ஈத்காவை நோக்கி கிளம்பி வரட்டும், ஆனால் ஈத்காவை விட்டு வெளியே நிற்கட்டும் என்று சொன்னார்கள். யஅ்தஸில்ன, ஈத்காவை விட்டு முசல்லாவை விட்டு வெளியே நிற்கட்டும். வெளியே எங்கேயாவது உட்கார்வதற்கு இடம் இருந்தால், வசதி இருந்தால், அல்லது வண்டி இருந்தால் காரிலே காரில் உட்கார்வது, இப்படி ஏதாவது ஒரு பொருத்தமான ஒரு இடத்தை பார்த்து அங்கு பாதுகாப்பான இடத்திலே நிற்க வேண்டும் அல்லது உட்கார வேண்டும். முசல்லாவில் வர வருவதை ரசூல் அவர்கள் தடை செய்திருக்கிறார். அந்த ஹதீஸை வைத்துதான் முசல்லாவுக்கே இரத்தப்போக்குள்ள பெண்கள் வரக்கூடாது என்று சொன்னால் பள்ளிவாசல் அதை விட புனிதமான ஒரு இடம், எல்லா நேரமும் தொழுகை நடக்க நடத்தப்படும் இடம். எனவே அங்கே இட அந்த இடத்தில் என்ன செய்யக்கூடாது, இரத்தப்போக்குள்ள பெண்கள் வரக்கூடாது என்று அந்த ஹதீஸை வைத்து தான் இந்த சட்டத்துக்கும் ஆதாரத்தை எடுத்துக்கொள்வார்கள். இப்படி அந்த பெண்களும் வரட்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், வந்தால் அங்கு தொழுகை நடத்தப்படும், தொழுகைக்கு பிறகு உரை நிகழ்த்தப்படும். அந்த உரையை அந்த பெண்கள் கேட்கலாம், தொழ முடியாது, ஆனால் அந்த ஹுத்துபாவை கேட்கலாம். ஹுத்துபாவின் இறுதியிலே ஒரு ஹதீப் துவா செய்வார்கள் உம்மத்துக்காக, அந்த துவாவில் அவர்கள் கலந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இரத்த போக்குள்ள பெண்களும் தொழ முடியாவிட்டாலும் ஹுத்துபா கேட்கலாம், அந்த துவாவில் கலந்து கொள்ளலாம், அவர்களும் வரட்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ஈதுகாவுக்கு கிளம்பி வர வேண்டும். பெருநாள் தொழுகை பொறுத்தவரையில் ஈதுகாவில், அதாவது திடல் திறந்த வெளியில் தொழுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் வழிமுறை. அப்படி அங்கு தொழ முடியாமல் போனால் மழை காரணமாகவோ இடம் பற்றாக்குறை இப்படி ஏதாவது காரணம் இருந்தால் பள்ளிவாசலில் தொழுவதில் தப்பில்லை. ஆனால் நம்முடைய முதல் முயற்சி திறந்த வெளியில் மைதானத்தில் தொழுவது, இது இதுதான் நம்முடைய முதல் முயற்சியாக இருக்க வேண்டும். சரி, இப்படி ஆண்கள் பெண்கள் ஈத்காவுக்கு தொழுகைக்காக கிளம்பி வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னா என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈது தொழுகைக்காக வேண்டி ஒரு வழியாக வந்து வேறு வழியாக வீட்டுக்கு திரும்பி செல்வார்கள் என்று வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் பல காரணங்களை அறிஞர்கள் யோசித்து சிந்தித்து சொல்கிறார்கள். அந்த காரணங்கள் ஹதீஸில் சொல்லப்பட்ட காரணங்கள் அல்ல. ரசூல் ஒரு வழியாக வந்து இன்னொரு வழியாக செல்வார்கள், இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணமாக இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக தொழுவதற்கு நாம் வருகிறோம், ஒரு வழியாக சென்று இன்னொரு வழியாக வந்தால் அந்த இடம் எல்லாமே நமக்காக என்ன செய்யும், நாள் மறுமை நாளிலே சாட்சி சொல்லும். உன்னை தொழுவதற்காக, உன்னை துதிப்பதற்காக என்னை கடந்து இவன் சென்றான் என்று அந்த பூமி நமக்காக சாட்சி சொல்லும். அல்லாஹு அலம். எனவே ஒரே வழியாக சென்று அதே வழியாக வந்துவிட்டால் அந்த பகுதி மட்டும்தான். ஒரு வழியாக சென்று இன்னொரு வழியாக வந்தால் அந்த பூமியின் பெரும் பகுதி நமக்காக சாட்சி சொல்லும் என்கிற விதத்தில் ரசூல் அவர்கள் அப்படி சென்று இருக்கலாம். அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் ரசூல் அவர்களுடைய ஒரு சுன்னாவாக அது இருக்கிறது. அதையும் முடிந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அமல்படுத்த வேண்டும். தொழுகைக்காக கிளம்பி வரும் பொழுது ஈதுல் ஃபித்ராக இருந்தால் தக்பீர் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். ஆண்கள் சப்தமாக அவர்கள் சொல்லலாம். பெண்களாக இருந்தால் சப்தமாக சொல்லாமல் நாவை அசைத்து அவர்கள் தக்பீர் சொல்லிக்கொண்டே வரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நமக்கு வலியுறுத்துகிறான், கட்டளையிடுகிறான். ஒலி துக்மிலுல் ஒலி துக்மிலுல் இத்தத ஒலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். குறிப்பிட்ட இந்த நாட்களிலே ரமதானுடைய மாதத்திலே ரமதான் நோன்பையெல்லாம் வைத்து பூர்த்தி செய்துவிட்டு அடுத்து நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். எனவே தக்பீர் சொல்வது இது அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூலுடைய சுன்னா. ஆனால் எந்த வார்த்தைகளை கொண்டு தக்பீர் சொல்வது என்று பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த வார்த்தைகளை கொண்டு பெருநாள் அன்று தக்பீர் சொல்வார் என்று எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. ஆம், சஹாபா பெருமக்கள் இப்னு மஸ்ஊத் அல்லது இப்னு உமர் போன்ற சஹாபா பெருமக்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் நாம் என்ன செய்கிறோம், பரவலாக சொல்கிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லில்லாஹில் ஹம்த் என்கிற இந்த வார்த்தைகள் ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் என்று ஹதீஸில் பார்க்க முடியாது. இது சஹாபா பயன்படுத்திய வார்த்தைகள், அதை நாம் தாராளமாக சொல்லலாம். மொத்தத்தில் அல்லாஹ்வை துதிக்க வேண்டும், தக்பீர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய மகிமையை பெருமையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். எனவே இது அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூல் அவர்களுடைய வழிமுறை. அதில் வார்த்தைகள் என்ன செய்யலாம், மாறுபடலாம், தவறில்லை. ஆனால் அல்லாஹ்வை துதிப்பது, தக்பீர் செய்வது நம்முடைய நோக்கம். எனவே ஈதுல் ஃபித்ராக இருந்தால் போகும் பொழுது தக்பீர் சொல்லிக்கொண்டே போக வேண்டும், தொழுகை ஆரம்பிக்கும் வரை. தொழுகை ஆரம்பிக்கப்பட்டது, தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் அடுத்து தக்பீர் சொல்வது கிடையாது. ஆம், ஈதுல் அத்ஹாவாக இருந்தால் போகும் பொழுதும் தக்பீர் சொல்லிக்கொண்டே போவது சுன்னத், தொழுகை முடித்த பிறகும் தக்பீர் சொல்லிக்கொண்டே வருவது சுன்னா. சொல்லப்போனால் பெருநாளுக்கு பிறகும் மூன்று நாட்கள் தொடர்ந்து தக்பீர் சொல்லிக்கொண்டே இருப்பது அது நபி வழி ஆகும். அது ஈதுல் அத்ஹாவுடைய சட்டம். ஈதுல் ஃபித்ர் பொறுத்தவரையில் போகும் பொழுது தக்பீர் சொல்ல வேண்டும், தொழுகைக்கு பிறகு தக்பீர் சொல்வதை நிப்பாட்டிவிட வேண்டும். சரி, ஈத்காவுக்கு போகிறோம். போன பிறகு அந்த தொழுகைக்காக, பெருநாள் தொழுகைக்காக அதான் கிடையாது, இஹாமத் கிடையாது, முன் சுன்னத் என்று எதுவும் கிடையாது. எனவே திடலில் தொழுகை நடத்தப்பட்டால் அங்கு மக்கள் முன்கூட்டியே சென்று விட்டாலும் தொழக்கூடாது, சென்று உட்கார்ந்து விட வேண்டும், உட்கார்ந்து தக்பீர் தான் சொல்ல வேண்டும். ஆம், இடம் பற்றாக்குறை காரணமாக அல்லது மழை காரணமாக பள்ளிவாசலில் தொழுவதாக இருந்தால் அங்கு என்ன செய்யலாம், வரக்கூடியவர்கள் வரும் பொழுது ப- பள்ளிவாசலின் காணிக்கை தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்று சொல்லுவோமே, உங்களில் ஒருவர் பள்ளிவாசலில் நுழைந்தால் இரண்டு ரக்காத் தொழாமல் உட்கார வேண்டாம். இதா தஹல அஹதுகுமுல் மஸ்ஜித ஃபலா யஜ்லிஸன்ன ஹத்தா யர்கஅ ரக்அத்தைன். அந்த ஹதீஸின் அடிப்படையில் இரண்டு ரக்காத் தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுது உட்காரலாம். உதாரணத்திற்கு பெண்கள் பள்ளிவாசல் தொழக்கூடிய கூடியவர்களாக இருக்கிறார்கள் சொன்னால் இரண்டு ரக்காத் தொழுது விட்டு உட்காரலாம். ஆனால் ஆண்கள் திடலில் தொழுகிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு எந்த ஒரு தொழுகையும் கிடையாது, வந்து உட்கார்ந்து தக்பீர் தான் சொல்ல வேண்டும். அடுத்து பெருநாள் உடைய இரண்டு ரக்காத் நிறைவேற்ற வேண்டும். அந்த இரண்டு ரக்காத் பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு ரக்காத்திலே கூடுதல் தக்பீர்கள் சொல்வார்கள். முதல் ரக்காத்தில் ஏழு தக்பீர்கள், கூடுதல் தக்பீர்கள். இரண்டாவது ரக்காத்திலே ஐந்து கூடுதல் தக்பீர்கள். முதல் ரக்காத்தில் கூடுதல் ஏழு தக்பீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் தஹ்ரீம் சொல்லி கையை கட்டிய பிறகு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று ஏழு முறை விட்டு விட்டு கூடுதல் தக்பீர்கள் சொல்வது. சில ஹதீசுகளில் எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த முதல் தக்பீர் அல்லாஹு அக்பர் சேர்த்து ஏழு தக்பீர், அதாவது தக்பீர் தஹரீமாவை விட்டு சொல்வதாக இருந்தால் சில ஹதீசுகளில் ஏழு கூடுதல் தக்பீர்கள் ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சில ஹதீசுகள் அடிப்படையில் ஆறு கூடுதல் தக்பீர்களும் சொல்லியிருக்கிறார். அப்படியும் ஹதீஸ் உண்டு. அந்த தக்பீர்களை சொல்லி முடித்த பிறகுதான் இமாம் என்ன செய்ய வேண்டும்? சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத தொடங்க வேண்டும். சரி, அவ்வாறு தக்பீர் சொல்லும் பொழுது கையை உயர்த்த வேண்டுமா என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொல்வார் என்றுதான் வருகிறது. தக்பீர் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் சொல்வது, கை உயர்த்துவது இது தக்பீர் கிடையாது, இது கை உயர்த்துவது. பெரும்பாலும் நாம் என்ன செய்வோம்? கை உயர்த்துவதை தக்பீர் என்று நினைப்போம். கை உயர்த்துவது தக்பீர் கிடையாது. வாயால் அல்லாஹு அக்பர் என்று மொழிவதுதான் அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தை சொல்வதுதான் தக்பீர். எனவே ரசூல் அவர்கள் கூடுதல் தக்பீர் சொல்லியிருக்கிறார். தக்பீர் சொல்லும் பொழுதெல்லாம் இப்படி கையை உயர்த்துவார் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சில சஹாபா இப்னு உமர் அநேகமாக அவர் செய்திருக்கிறார். ஆனால் ஹதீஸில் வரவில்லை. மற்ற பல சஹாபா பெருமக்கள் அப்படி செய்யவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு அதை செய்யாமல் விட்டுவிட்டால் சிறந்தது. எனவே கை உயர்த்த வேண்டாம். ஆரம்பத்தில் கை உயர்த்தி இப்படி கையை கட்டிய பிறகு நாவால் மட்டுமே அந்த தக்பீரை சொன்னால் போதுமானது. அதில் பின்னால் நின்று தொழக்கூடிய முஸல்லிகள் சப்தமாக சொல்லக்கூடாது. எப்படி மற்ற தொழுகைகள் ரசூல் அவர்கள் சொன்னார்களோ, இதா கப்பரல் இமாம் ஃபகப்பிரு, இமாம் தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்கள். இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். இந்த தக்பீரை என்ன பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் சப்தமாகவா சொல்வார்கள்? சப்தமாக சொல்ல மாட்டார். இமாம் சப்தமாக சொல்வார், முக்ததிகள் நாவை அசைத்து மெல்லமாக சொல்ல வேண்டும். இதே வழிமுறையில் தான் தக்பீர் சொல்ல வேண்டும் பெருநாள் தொழுகையிலும். இமாம் சப்தமாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூடுதல் தக்பீர்களை சொல்வார். முக்ததிகள் நாவை அசைத்து மெல்லமாக தான் சொல்ல வேண்டும், சப்தமாக சொல்லக்கூடாது. அதே போல்தான் இரண்டாவது ரக்காத்தில் எழுந்து நின்ற பிறகு, இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்ற பிறகு கையை கட்டிய பிறகு ஐந்து கூடுதல் தக்பீர்கள் சொன்ன பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பிக்க வேண்டும். இதில் ஆறு தக்பீர்கள், கூடுதல் தக்பீர்கள் மொத்தமாக சேர்த்து ஆறு. அதற்கெல்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் கிடையாது. கூடுதல் தக்பீர் பனிரெண்டு தக்பீர்கள் அல்லது பதினோரு கூடுதல் தக்பீர்கள், இதுக்கு தான் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் உண்டு. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கிய இந்த பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு பிறகு கை குலுக்குவது, முசாஃபஹா செய்வது அல்லது முஆனகா கட்டி அணைப்பது, இப்படியெல்லாம் செய்வது சுன்னாவா, இப்படி செய்யலாமா என்று கேட்டால், இப்படியெல்லாம் செய்வது சுன்னத் என்று சொல்வதற்கு ஹதீஸ் கிடையாது. ஆனால் செய்வதற்கு அனுமதி உண்டு. இது தன்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. அது அந்தந்த பகுதிக்கு ஏற்ப அந்த வழிமுறை கூட என்ன செய்யலாம், மாறுபடலாம். சில பேர் கையை மாத்திரம் கொடுப்பார்கள். ஆம், சஹாபா பெருமக்கள் என்ன செய்திருக்கிறார், அந்த பெருநாள் தினம் அன்று முபாரக் சொல்லும் விதமாக, வாழ்த்துக்கள் சொல்லும் விதமாக தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால் என்று சஹாபா பெருமக்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு வாழ்த்துவார்கள் என்று வருகிறது. எனவே அந்த வார்த்தைகளை நாம் சுன்னாவாக நினைத்தே சொல்லலாம். ஏனெனில் சஹாபா பெருமக்கள் அதை கடைபிடித்திருக்கிறார் என்று சொன்னால் ரசூல் அவர்கள் சொல்லிதான் அதை அவர்கள் அதை கடைபிடித்திருப்பார்கள் என்கிற அடிப்படையில். ஆனால் கை குலுக்குவதோ அல்லது கட்டி அணைப்பதோ இது எல்லாம் சுன்னா கிடையாது, நபி வழி கிடையாது. ஆனால் செய்வதில் தவறில்லை. இது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை, அது அவ்வளவுதான். அதை சுன்னா என்று நினைத்து நபி வழி செய்தால் நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்து செய்யக்கூடாது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை, அவ்வளவுதான். எனவே நாம் என்ன செய்கிறோம், முஆனாக்கா செய்கிறோம், கட்டி அணைக்கிறோம். அதை அரபு மக்கள் என்ன செய்வார்கள், கையை கொடுப்பார்கள், கன்னத்தோடு கன்னத்தை ஒட்டியவாறு வைத்து என்ன செய்வார்கள், காத்திலே ஏரிலே என்று முத்தமிடுவார்கள், கன்னத்தோடு கன்னத்தை ஒட்டியவாறு வைத்து. அல்லது என்ன செய்வார்கள், பெரியவர்களாக இருந்தால் நெத்தியில் வந்து முத்தமிடுவார்கள் மகிழ்ச்சி உள்ள நேரங்களிலே. அல்லது பெரியவர்களுடைய இந்த தோல் பூஜத்தில் வந்து என்ன செய்வார்கள், முத்தமிடுவார்கள். இதெல்லாம் அந்தந்த இடத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். அதை ஒரு பழக்க வழக்கமாக, ஊர் வழக்கமாக பார்த்து கொண்டாடும் விதமாக அதை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆம், அதை சுன்னாவாக நினைக்கக்கூடாது. யார் செய்யாமல் அதை விட்டு விடுகிறார்களோ, என்ன இவர்கள் முஆனகாவை செய்வதில்லை, என்ன இவர்கள் முசாஃபஹாவை கொடுப்பதில்லையே என்று அதை ஒரு தவறு மாதிரி நாம் என்ன தொடங்கிவிட்டால்தான் அதை நாம் ஏதோ மார்க்கமாக நினைத்து, நன்மையாக நினைத்து, சுன்னாவாக நினைத்து செய்ய தொடங்கிவிட்டோம் என்று பொருள். அந்த சிந்தனை இல்லாமல் அவரவர்களுடைய ஒரு வழிமுறை என்பதாக நினைத்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அதில் தவறு கிடையாது. இது சுருக்கமாக பெருநாள் தொடர்பான சில விஷயங்கள், அதபுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் எப்படி இந்த ரமதான் மாதம் முழுவதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி வணங் வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வணங்கின வழங்கினானோ, அதேபோல் நபி வழிபடி பெருநாளையும் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவானாக. அதேபோல் இந்த ரமதான் மாதத்தில் நாம் செய்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரித்து அதற்கு மகத்தான கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளிலே நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.